Title sponsor P M K Vastu Academy, வளமான வருங்காலத்திற்கு வாஸ்து முக்கியம். கோ ஸ்பான்சர் Adyar Handicrafts, அருளும் அழகும் நிறைந்த சுவாமி சிலைகள் இங்கு கிடைக்கும். Powered by Supreme Furnitures, truly stylish.
இனி வரும் எதிர்காலங்களில் ஒரு தீபாவளி பண்டிகை கொண்டாடுற மாதிரி இந்த கந்த சஷ்டி விழா நிச்சயமாக வரும். இந்த இடத்துல நம்ம கூடி பேசுகிறத மகா புண்ணியம். பூர்வ ஜென்ம சுகிருதம் இருந்தால் தான் வர முடியும். இன்னைக்கு ஏதோ நம்ம வேல் பூஜை பண்ணோம், இதோட முடிஞ்சது, விரதம் இருந்தோம், இதோட நமக்கு வேல் பூஜை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்காம, வேல் பூஜையில் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நினைக்காததும் கூடும். ஏன்னா
P M K Vastu Academy, வளமான வாழ்க்கைக்கு வாஸ்து முக்கியம்.
வீட்டிற்கு தேவையான அனைத்து கடவுள்களின் சிலைகள் அழகிய உருவங்களில் கிடைக்கும். Adyar Handicraft.
கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட், சேர்னா supreme chair.
Supreme Furniture, from classic to contemporary.
Guru Brahma Guru Vishnu குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்களுக்கும், இதுதான் நான் வாழும் ஊர். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும், என்னுடைய உடன்பிறவா சகோதரி பாரதி ஸ்ரீதர் மற்றுமுள்ள விருந்தினர்களுக்கும், என்னுடைய அன்பு நண்பர் என் மீது அபிமானமான இருந்த வீரமணி அவர்களின் அன்பு புதல்வர் கண்ணன் அவர்களுக்கும், நீண்ட நாளுக்கு பிறகு நான் அவரை சந்திக்கிறேன். கை குழந்தையாக பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் அவரை பார்க்குறேன். இந்து மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ட்னராக இருக்கும்போது நிறைய ப்ரோக்ராம் பண்ணும்போது ரொம்ப பழக்கம் இருந்தாலும் அந்த பழைய நட்புகளை இங்கே வந்து நான் புதுப்பிக்கும்போது மனசுக்கு எனக்கு சந்தோஷம். வேல் பூஜை, கந்த சஷ்டி கவசம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் ஜோதிடராக சொல்ல, இனி வரும் எதிர்காலங்களில் ஒரு தீபாவளி பண்டிகை கொண்டாடுற மாதிரி இந்த கந்த சஷ்டி விழா நிச்சயமாக வரும். இன்றைக்கி இந்த கோவிலில் ஒரு நூறு பெண்கள் நீங்கள் வேல் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அநேகமாக அடுத்த வருடம், அதற்கு அடுத்த வருடத்தில் இருந்து இந்த இடமே கொள்ளாதபடி இந்த வேல் பூஜை இங்கே நடக்கும். அதில் எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நாங்களும் ஜோதிடர்கள் எவ்வளவோ சொல்லிட்டோம், வேல் பூஜை செய்யுங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த சஷ்டி கவசத்துக்காக விரதம் இருங்க. ஏன் விரதம் இருங்க? எல்லாரும் சொல்லக்கூடிய பழமொழி தான், உங்களுக்கும் தெரியும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், இதெல்லாம் எல்லாரும் சொல்லக்கூடியதான். ஆனால் உண்மையிலேயே ரகசியம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சேர்ந்து இருக்கிற இந்த கோவில் கற்கோடி அம்மன் திருக்கோவில், தீப்பாஞ்ச அம்மன் திருக்கோவில், இந்த ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. இந்த தீப்பாஞ்ச அம்மன் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்று செவ்வாயினுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி தான் கற்கோடி அம்மனும் முருகனுக்கு இணையாக செவ்வாயினுடைய அம்சம் பெற்றவர்கள். இந்த இடத்துல நம்ம கூடி பேசுறத மகா புண்ணியம். பூர்வ ஜென்ம சுகிருதம் இருந்தால் தான் வர முடியும். இன்னைக்கு ஏதோ நம்ம vel poojai பண்ணோம், இதோட முடிஞ்சது, விரதம் இருந்தோம், இதோட நமக்கு vel poojai முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்காம, இந்த கோவிலில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் செஞ்சிருக்கிற மகா புண்ணியம் என்னன்னா, உங்ககிட்ட vel கொடுத்துருக்காங்க. சுப்பிரமணியனுக்கு அவங்க அம்மா vel கொடுத்தாங்க, கற்கோடி அம்மன் உங்களுக்கு vel கொடுத்துருக்காங்க. இந்த வேலை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்ககிட்ட நாங்கள் கொடுக்குற மிகப்பெரிய மகா மந்திரம் இது. எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க, இந்தாங்க கொஞ்சம் vel வச்சுங்க அப்படின்னா பணம் வரும், பட்டம் வரும், பதவி வரும். இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மன நிம்மதி வரும், ஆரோக்கியம் வரும், சந்தோஷம் வரும். செவ்வாய்க்கு அதிபதியான சுப்பிரமணியனை நினைத்து நாம கொடுக்கிறோம். சுப்பிரமணியம் அப்படின்னா அதனுடைய அர்த்தமே வேற, அவனது காந்த அலைகளினுடைய அர்த்தம் வேற. சூரபதுமன் சூரனை வென்றான், சூரனை வதைக்கல. நல்லா ஞாபகம் வச்சுங்க. என்ன கூட நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, என்னுடைய சைட்டில் கூட நான் போட்டிருக்கேன். இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு குளிக்கணுமா குளிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. எதற்காக குளிக்கணும்? நல்லா ஞாபகம் வச்சுங்க, குளிக்க வேண்டிய இடம் நீங்கள் வேற ஒரு இடம் போனால் தான். சூரபத்மனை அழிக்கணுங்கிற எண்ணம் என்னுடைய முருகனுக்கு கிடையாது. இறைவன் என்பவன் தடுத்து ஆட்கொள்வானே ஒழிய தண்டனை தரமாட்டான். எங்கள் அம்மா கொடுத்த vel யாரையும் கொல்லாது, காப்பாற்றும். ஆகவே தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த vel அம்மா கிட்ட இருந்து வாங்கின சக்தி vel, ஞானவேல், சிவசக்தி vel, இது எல்லாமே சூரபத்மனை மாமரமாக ஆக்கியது. மாமரம் சேவற்கொடியோனாகவும் மயிலாகவும் ஆக்கியது. இன்னைக்கு இந்த கதையெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையான ரகசியம் எல்லாமே நான் ஸ்பூன் ஃபீடிங் பண்ணோன்னு நான் இங்கே உங்களுக்கு சொல்லலை. சில விஷயங்கள் நீங்கள் தேடணும். என்ன தெரியுங்களா? சேவற்கொடியோன் அப்படின்னா குக்குட தீட்சை. இந்த கோழி எப்படி அடைகாக்கும் அப்படின்னா, அந்த கோழி முட்டை மேலே ஏறி உட்கார்ந்து அடைகாக்கும்.
நீங்களும் நானும் அந்த கோழி கோழி மாதிரி அந்த முட்டை மேலே உக்காந்து பாருங்கள், முட்டை உடஞ்சிரும். ஆனால் அந்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும் எப்படி பதமாக உட்காரணும், எப்படி அந்த உஷ்ணத்தை கொடுக்கணும். செவ்வாயினுடைய அம்சமான சுப்பிரமணியத்தை வந்து கரு உருவாக்க வேண்டும், உயிர் உருவாக வேண்டும் என்பது தெரிந்ததுதான் இந்த கோழி குக்குட தீட்சை. இந்த குக்குட தீட்சையில் இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த கோழி எப்படி அடை காக்குதோ அப்படித்தான் மீனாட்சியும் காமாட்சியும் விசாலாட்சியும் நமக்கு அடை காக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ரகசியம். இதை எல்லாத்த விட நான் இப்போ சொல்ல போகிறது தான் ரொம்ப ரொம்ப தாந்திரிகமானது, ரகசியமானது. தயவு செஞ்சு நீங்கள் எந்த புக்ஸை வேணாலும் ரெஃபர் பண்ணி பாருங்கள். படித்தவர்களுக்கு பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தாலும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக எங்கள் ஆன்மீகத்தில் நான் சவால் விடுகிறேன். மயில், மயிலை எதுக்கு முருகன் வந்து தன்னுடைய வாகனமாக வைத்திருந்தான் அப்படி இருந்து யாருக்குமே தெரியாது. மயில் வாகனம் சார், நம்ம இந்தியாவுக்கு கூட மயில்தான் சின்னமாக இருக்கு. இதை எல்லாத்த விட மயிலினுடைய பிறப்பு என்ன, ஒரு மனிதனுடைய பிறப்பு என்ன அப்படின்னு கேட்கணும். ஆர்ஜின், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, நீங்கள் யார், உங்கள் அப்பா அம்மா யார் அப்படின்னு ஒருத்தனை கேள்வி கேட்கும்போது அந்த ஆர்ஜின், அந்த மயிலுக்கு வந்து என்ன, ஒன்றோடு ஒன்று இணைந்து புணர்ந்து மயில் பிறக்காது. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் இதை ஞாபகம் வச்சுக்கணும். அது எப்படி பிறக்குது, இனவிருத்தி எப்படி ஆகுது அப்படிங்கிறது நான் சொன்னால் நல்லா இருக்காது. எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா எப்படி, கொஞ்சம் நீங்களும் கஷ்டப்படணும் இல்லைங்களா? அது எப்படி புணர்கிறது, அது எப்படி வந்து உறவை வைத்து கொள்கிறது, அது எப்படி குழந்தை சந்தானத்தை பிறக்கிறதுன்னு தெரிஞ்சா என் முருகனுக்கும் அந்த மயிலுக்கும் உள்ள சம்பந்தம் உங்களுக்கு புரியும். சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் எல்லாத்தையுமே விளங்க சொல்ல மாட்டாங்க. இங்கே நீங்கள் உக்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எல்லாம் வேலுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. அது சாதாரண வேல் அல்ல, ஞானவேல், சக்திவேல், என் தாய் கொடுத்த புத்தி வேல். அந்த வேலோடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? அகலமாக இருக்கும், கூர்ந்து இருக்கும், கூராக இருக்கும். எல்லாத்த விட இது ஏதோ ஆயுதம் அல்ல, உங்கள் ஞானத்தை வளர்க்கக்கூடியது. உங்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் அகன்று இருக்க வேண்டும், கூர்ந்து இருக்க வேண்டும், ஒருமுகப்பட வேண்டும். அந்த கூர்ந்து இருப்பது எப்படின்னா, மீண்டும் பிறவியில்லா ஏக சிந்தனையோடு இறைவனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அதனால தான் சுக்கிரனது அம்சமான ஆறாம் இடத்துக்குரிய அந்த இடத்துக்குரிய திதி அந்த திதிக்கு நாம் சஷ்டி திதின்னு சொல்லி அந்த சஷ்டி திதியில் நாம் எல்லாம் விரதம் இருக்கிறோம். இங்கே கூடி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்குது, ஒவ்வொரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. இப்போல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றிட்டு ஐம்பதாயிரத்துக்கு அதுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த வேல் பூஜையில் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நினைக்காததும் கூடும். ஏன்னா உங்ககிட்ட கொடுத்து இருக்கிறது சக்திவேல். அதுவும் இந்த கோவில் ரொம்ப அற்புதமான, அதிசயமான, மிகவும் தாந்திரிகமான கோவில். இந்த கோவிலில் பூஜாரிகள் எல்லாமே பூஜை செய்கிறாங்க. இந்த பூஜாரிகள் யார் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் போது நான் வேற ஒரு கோயிலுக்கு போகிறேன் சார், அங்கே எல்லாம் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் வந்து எலுமிச்சம்பழம் சுற்றி போடுவாங்க, நேத்திரக்கனி, அது வந்து ஜீவக்கனி, தெய்வக்கனி. எல்லாரும் சுற்றி போட சொல்லுங்கள். வேலில் வந்து சூலத்தில் வந்து எலுமிச்சம்பழம் குத்துறீங்க, ஆனால் இந்த கோவிலில் வந்து இவங்க சுற்றி போடுறாங்க. உங்களது கர்மங்கள், தாந்திரிகமான பரிகாரங்கள், மனோ தைரியத்தை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட பூஜாரிகள் எல்லாம் இங்கே பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மனை தொடுறதுங்கிறதே பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் நடக்கும். சுப்பிரமணியம், தாய், தீபாஞ்ச அம்மன் அப்படின்னு மூணு பேரும் இங்கே சேர்ந்து இங்கே மங்களகரமான நீங்கள் அத்தனை பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. என்னுடைய சகோதரி பாரதி ஸ்ரீதர் இன்னும் நிறைய அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகவே வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே உட்காண்டிருக்கிற என்னுடைய சகோதரிகள் சகோதரர்கள் அத்தனை பேருமே வெறும் பெண்கள் மட்டுமே இருக்கீங்க. நான் அடுத்த முறை ஆதன் ஆன்மீகத்தில் இங்கே நான் வேல் பூஜை செய்ய வரும்போது ஆண்களுக்கென்று ஒரு வரிசையும், அதே மாதிரி குழந்தைகளுக்கென்று வரிசையும். குழந்தைகள் நல்லா படிக்கணுமா வேண்டாமா? ஞானம் பெறணுமா வேண்டாமா? ஞானவேல் சொல்லுங்க, சக்திவேல், சக்திவேல், வேல் வேல், அவ்வளோதான். அந்த வெற்றிவேல் வேணும்னா உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க. திருமணம் நடக்கணும்னா உங்கள் மகளை கூட்டிகிட்டு வாங்க. நல்ல குழந்தைகள் சந்தானம் வேணும்னா உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க. நல்ல வீடு, வாசல், வேலை, தொழில், இது அத்தனையுமே அமையணும்னா வேல் பூஜை செய்யுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யுங்க. இதை எல்லாத்த விட நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவா அப்படின்னு சொன்ன அந்த மூல மந்திரத்தை எல்லோருமே சொன்னீங்கன்னா நிச்சயமா நான் சொல்கிறேன், முன்னோர்கள் செய்தார்கள் ஜெயித்தார்கள். நான் சொன்னேன், என்னுடைய நேயர்கள் எல்லாம் ஜெயித்தார்கள். இப்போ நீங்களும் ஜெயிப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கை தான் வாழ்க்கை. சார், கிரகங்களை பற்றி ஒன்றுமே பேசாமல் போகிறீங்களே அப்படின்னா, இங்கே கிரகங்களையே ஆட்கொண்டு அவர்களையே ஆட்டி படிக்கும் இறைவன் இங்கே இருக்கும்போது நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும்? ஆகவே எல்லாத்த விட எங்கள் அம்மா இருக்கா, எனக்கு என்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு சொல்லி வாய்ப்பளித்த Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் ஆதன் ஆன்மீகத்துக்கும் என்னுடைய நன்றி கூறி மீண்டும் உங்களை சந்திப்பேன். வேல் பூஜையை பற்றி பேசுவேன், கந்த சஷ்டி பற்றி பேசுவேன், வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன். நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.